அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாக்கு சொந்தக்காரங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாக்கு சொந்த சொந்தக்காரங்க. எனக்கு ரொம்ப பேருங்க, சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க. ஏசப்பா அன்பினிலே வந்து பாருங்க, இதயத்தை தந்து பாருங்க. அம்மா கொஞ்சம் கேளுங்க, ஐயா வந்து பாருங்க, அம்மா கொஞ்சம் கேளுங்க. மாடக மாளிகைய கேட்கவில்லைங்க, உங்க பொன்னையும் பொருளையும் கேட்கவில்லைங்க. அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. கெட்டு போன இதயத்தையே கேட்கிறாருங்க, கெட்டு போன இதயத்தையே கேட்கிறாருங்க. அந்த இடத்தில் வாழ துடிக்கிறாருங்க. ஐயா கொஞ்சம் கேளுங்க, அம்மா வந்து பாருங்க, ஐயா கொஞ்சம் கேளுங்க. மக்களே, கடைசி காலம், இந்த தேவாதி தேவன் வரப்போகிறார். சேனைகளின் கர்த்தர் வரப்போகிறார். ராஜாதி ராஜாவாய் வரப்போகிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. ஆம், உங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு தேவனிடத்தில் திரும்புங்கள். எந்த பிரச்சனையாயிருந்தாலும் என் தேவன் உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய கவலைகளெல்லாம் அவரிடத்தில் கொடுங்கள். உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று என் கர்த்தர் சொல்லுகிறார். அவர் உண்மையுள்ள தேவன், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். இயேசு கிறிஸ்து சேனைகளின் கர்த்தராகிய யெகோவா ராஜா, தேவாதி தேவன் இந்த பூமியை ஆட்சி செய்ய வரப்போகிறார். அவருடைய வருகை ரகசிய வருகை சீக்கிரமாயிருக்கிறது. மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். எந்த பாவத்தில் இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை மன்னிப்பார். எல்லா பாவங்களையும் அறிக்கையிட்டு தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். உங்கள் தேவாதி தேவன் உங்களுக்கு மனம் இறங்குவார். நீங்கள் மனம் திரும்பி தேவனிடத்தில் வாருங்கள். எந்த கஷ்டமாயிருந்தாலும் எந்த கவலையாயிருந்தாலும் என்னுடைய பிள்ளை எப்போ வருவான்னு என்னை ஏசப்பா காத்துட்டு இருக்கார். உண்மையுள்ள தேவன், உயிருள்ள தேவன், உனக்காக எனக்காக ரத்தம் சிந்தின தேவன் அவர் வரப்போகிறார். பூமியை ஆட்சி செய்ய போகிறார். வாருங்கள், மனம் திரும்புங்கள், எல்லா பாவத்தையும் விட்டுவிடுங்கள். எல்லா வியாதியும் உங்களை விட்டு போகும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவாய். ஆமேன்.